கட்டண உயர்வு காரணமாக திருப்பூரில் இருந்து வங்கதேசத்திற்கு சென்ற தொழில் நிறுவனங்களை மத்திய மாநில அரசுகள் மீட்டெடுக்க வேண்டும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேட்டி கோவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் அட்டைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இன்று அனைத்து நெசவாளர்களுக்கும் நெசவாளர் தின வாழ்த்துக்கள் அதிமுக தான் நெசவாளர்களுக்கு அதிக திட்டம் கொடுத்துள்ளது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான வாக்குகள் பெற்றது குறித்து ஆலோசனை மேற்கொண்டோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக தான் வெற்றி பெறும் கோமைக்கு அத்தனை திட்டம் கொடுத்தது அதிமுக தான் பாலம் கூட்டு குடிநீர் திட்டம் விமான நிலைய விரிவாக்கம் ஆறு புதிய கல்லூரி என அனைத்தையும் கொடுத்துள்ளோம் வயநாடு பாதிப்புக்கு அதிமுக பொதுச்செயலாளர் என பாடி பழனிசாமி வருத்தம் தெரிவித்தார் தொடர்ந்து நிவாரண நிதியாக நேற்று ஒன்று கோடி வழங்கினோம் இன்று கோவையில் இருந்து இருபது லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மூன்று லாரிகள் மூலம் அனுப்பியுள்ளோம் இதுவரை ஒன்று கோடி மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வயநாடுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது இந்த மாதிரி பாதிப்புக்கெல்லாம் அதிமுக கண்ணீர் துடைக்கும் கோவையில் சாலைகள் மிக மோசமாக உள்ளது ஐநூறு சாலைகள் திட்டத்தை திமுக ரத்து செய்தனர் வீடு கட்டுவதற்கு அனுமதி பெற இரு மடங்காக உயர்த்தியுள்ளனர் அது எல்லாம் திமுக ரத்து செய்ய வேண்டும் கூண் மின்சார உயர்வு ஜிஎஸ்டி போன்ற பிரச்சனைகளால் தொழில் நிறுவனங்கள் திருப்பூரிலிருந்து வங்க தேசத்திற்கு சென்றுள்ளது வங்கதேசத்தில் தேசத்தில் தற்போது கடுமையான பிரச்சனைகள் நிலவி வருகிறது திருப்பூருக்கு வட்டி இல்லாத கடன் வழங்க மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்து இனி தோழர் நிறுவனங்கள் வேறு மாநிலத்திற்கு போகாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இரண்டு அரசும் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அத்திக்கடவு தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது முழுமையாக ஆய்வு செய்து குளங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார் வியன் एंगल எடுத்துட்டுமா அண்ணா இங்க பாரு அண்ணா நான் எல்லாம் இங்க பார்க்கல அண்ணா நோ நங்க ஓகே புரோஜித் தலைவர் எம்ஜிஆர் புரோஜித் தலைவர் அம்மா அவருடைய நல்ல ஆசை விட கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் அந்நடப்பாடியார் ஆணையின்படி கோவை மாவட்டத்திலே கோவை மாநகர் கோவை புறநர் வடக்கு கோவை புறநர் தெற்கு மூன்று மாவட்டங்களுடைய செயல்வீரல் கூட்டம் இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது அதே போல இதில் பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு நெசவாளர் தின வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் நெசவாளர்களுக்கு புரட்சி தலைவர் அம்மாவர்களும் அவர்களும் அவர்கள்தான் அதிகமான திட்டங்கள் தந்தார்கள் இன்றைக்கு பவர் உட்பட அத்தனை பேருக்கும் ஃபஸ்ட்டு நூறு யூனிட் விலை மின்சாரம் அதுக்கு பின்னால் இரநூறு யூனிட் விலை இல்லாத மின்சாரம் அதே போல முன்னூத்தி அறுபத்தி சதுரடியிலே நெசவாளருக்கு இலவச வீடுகள் அம்மா அவர்களும் அம்மாவர்களும் எடப்பாடியார்களும் தந்தார்கள் தொடர்ந்து நெசவாளர்களுக்காக அத்தனை திட்டங்களும் கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி அந்த அவர்களும் என்று தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உறுப்பினர் கார்டுகள் விநியோகம் செய்ய இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவெடுத்து அனைத்து உறுப்பினர்களும் உறுப்பினர்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்க இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு கார்டுகள் வழங்கப்பட்டது அதே போல் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த பூத்துகளில் குறைவான வாக்குகள் அது எப்படி சரி பண்ணலாம் என்று ஆலோசனை நடத்தப்பட்டது அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயும் கூட கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்கள் குறைவாக பெற பெறப்பட்டது இருபத்தொன்னில் முழுமையாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக அந்நடப்பாளியர் தலைமையில் வெற்றி பெற்றோம் அதே போல இன்றைக்கும் வருகின்ற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களும் தந்தது எடப்பாடியார் அவர்கள் கேட்ட திட்டங்களை எல்லாம் அம்மாவுடைய ஆட்சியை சிறப்பான முறையில் வழிநடத்தி கோவை மாவட்டத்தில் அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு இவ்வளவு பாலங்கள் கூட்டுக்குண்டு திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அதே போல இங்கே இருக்கக்கூடிய அத்தனை அலுவலங்கள் கலெக்டர் ஆஃபீஸு எஸ்பி ஆஃபீஸு மருத்துவமனை மேம்பாடு அரசு மருத்துவமனை அத்திக்கீடு வானா திட்டம் ஏர்போர்ட் விரிவாக்கம் மெட்ரோ ரயில் அறிவிப்பு என்று என்னென்ன திட்டங்கள் தேவையோ அத்தனை திட்டங்கள் தந்தார்கள் ஆறு புதிய கல்லூரி கிட்டத்தட்ட ஆறு தாலுக்கா என்று சொல்லிட்டே போலாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தந்தவர் அந் எடப்பாடியார் முதலமைச்சராக ஆகவே சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அந் எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அந்த சிறப்பான முறையிலே பணியாற்ற வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது அதே போல அந் அவர்கள் ஆணையின்படி வயநாட்டில் நம்முடைய சகோதர சகோதரிகள் அதிகமான பேர் கிட்டத்தட்ட ஐநூறு பக்கம் உயிரிழந்தார்கள் மிக கடுமையான பாதிப்பு இதுக்கு உடனடியாக அந் அவர்கள் வருத்தத்தை தெரிவித்து ஆறுதல் சொல்லி ஒரு கோடி ரூபாய் நிதியை இந்த மக்களுக்காக அறிவித்து வழங்கச் சொன்னார்கள் நான் நேற்றைய தினம் நானும் எங்களது தேர்தல் பிரிவு செயலாளர் முல்லா ஜெயராமன் அவர்களும் உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் எங்களது கேரள மாநிலத்தான் போய் வழங்கினோம் அதே போல் முதலமைச்சரும் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி சொல்ல சொன்னார்கள் அது மட்டுமல்ல இன்றைக்கு கூட மூணு லாரியில் கிட்டத்தட்ட இருபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை இப்போ அனுப்பியிருக்கிறோம் இதுக்கு முன்னாலும் அனுப்பணும் கிட்டத்தட்ட அந்த எடப்பாடியார் உத்தரவு கிணங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களும் தொடர்ந்து கேரளாவுக்கு வயநாடுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம் ஆனால் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் உடனடியாக தமிழ்நாட்டு மக்களும் சரி கோவை மாவட்ட மக்களும் சரி அதிமுகவும் இந்த மாதிரி பிரச்சனை என்றால் உடனடியாக அவர்கள் கண்ணீரை துடைக்கும் அம்மா இருக்கும் சரி எடப்பாடியாக இருக்கும்போது அந்த வழியிலே இதையெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறோம் அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் மூன்று வருடங்களாக திமுக எந்த திட்டங்களை கொடுக்கல இன்றைக்கு மூன்றாவது முறையாக மின்கட்டண உயர்வு அதே போல் அதுக்கெல்லாம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தின எடப்பாடியார் எங்கள் பொதுச்சாரர் உத்தரவுக்கணும் அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த சாலையிலும் நடக்க முடியல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாவட்டம் முழுவதும் யூஜி தோண்டப்பட்டு மழை பெய்து எந்த சாலையும் நடக்க முடியல அம்மா ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது நிதி ஒதுக்கப்பட்டு கன்று விடப்பட்ட ஐநூறு சாலைகள் ரத்து பண்ணாங்க அந்த சாலைகளாவது போட்டாலாவது இனி மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க ஆகவே இந்த அரசு வேகமாக அந்த சாலைகளை சரி செய்ய வேண்டும் அதே போல் வீடு கட்ட கட்டட அனுமதி கட்டணம் பார்த்தீங்கன்னா இருமடங்காக உயர்த்தியிருக்காங்க இன்றைக்கி எல்லா மாநகராட்சிகளும் இப்போ கோவை மாவட்ட மக்கள் மிகக் கடுமையாக பாதிக்கிறாங்க உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்று எங்களை பொதுச்செயரான நடப்பாடிய அளவில் அறிக்கை விட்டார் உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் அதே போல் இன்றைக்கு சொத்து வரி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு கடுமையான விலை உயர்வு இன்றைக்கு மக்கள் மிகவும் வருத்திருக்கிறார்கள் ஆகவே அதையெல்லாம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை இன்றைக்கு மத்திய அரசு மாநில அரசும் இதை செவி உடனடியாக எங்களது தொழிலுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் ஏனென்றால் இன்றைக்கு வங்கதேசத்தில் கடுமையான பிரச்சனை இன்றைக்கி அங்கே வந்து முழுமைய கொலாசாகி ஒரு மாதிரி சூழ்நிலை இருக்குது திருப்பூரில் இருக்கிற நிறைய ஃபேக்டரிகள் அங்கே வங்காதேசத்துக்கு போச்சு இன்னைக்கு அது பூரா இன்னைக்கு வேறு மாதிரி சூழ்நிலை இருக்குது உடனடியாக திருப்பூருக்கு உடனடியாக வட்டி இல்லாத கடன் வழங்கி அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு மணின் உற்பத்தி உற்பத்தியாளர்களுக்கு உடனடியாக மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு உடனடியாக வழங்க வேண்டும் கடன் வழங்க வேண்டும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி செய்து தருவேன் இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மத் மத்திய பிரதேச முதலமைச்சர் வந்து இங்கே ஒரு ஆஃபீஸே போட்டுட்டாங்க நிறைய தொழில்கள் அங்கே கொண்டு போகிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க உடனடியாக அந்த மாநில அரசு அவங்களுக்கு தேவையான அந்த மின் கட்டணம் அதே போல் இன்றைக்கி கடுமையான மின்கட்டண உயர்வு டேக்ஸ் இது எல்லாமே வரி உயர்வு இதெல்லாம் குறைச்சி அவங்களுக்கு என்னென்ன சலுகையை செஞ்சு அந்த ஃபேக்ட்ரி எல்லாம் வேற மாநிலத்துக்கு போகாமல் இங்கேயே கண்டினியூ பண்ணணும் அதே போல் வேறு மாநிலத்திலேருந்து இங்கே எங்கள் கோயம்புத்தூர் பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு திருப்பூர் பகுதிக்கெல்லாம் வர வேண்டும் குறிப்பாக இது பெரிய நிற சரியான சந்தர்ப்பம் இன்னைக்கு வங்காளதாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏன்னா இங்கிருந்து நிறைய ஃபேக்டரி அங்கே போச்சு இன்றைக்கி அதெல்லாம் திரும்பவும் இன்றைக்கி திருப்பூருக்கு வர வேண்டும் ஆகவே ரெண்டு அரசுகளும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் ஆகவே இன்றைக்கு இருக்க சூழ்நிலையிலே தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியிலே யார் வருவது என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் ஆனால் மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அம்மா அரசு எடப்பாடி எத்தனை திட்டங்களுக்காக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி கண்டிப்பாக மலரும் ஆகவே வருகின்ற தேர்தலில் சிறப்பான முறையிலே எங்களை தொண்டர்கள் பணியாற்றுவதாக உத்தரவாதம் அளித்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள் அதே இந்த பிஏபி தண்ணீர் விடாம அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்காங்க இன்னைக்கு எல்லா பக்கம் மழை பேய்ஞ்சு நல்லா இருக்கு உடனடியாக அந்த பிஏபி பி தண்ணீர் அந்த வாய்க்காலை திறந்து தண்ணீரும் வழங்க வேண்டும் ஏன்னா பாத்தீங்கன்னா சூழூர் பகுதியுடைய மக்கள் கோரிக்கை நம்முடைய சூலூர் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள் எங்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள் உடனடியாக அதை பாத்தீங்கன்னா அந்த வாய்க்காலை திறந்து விட வேண்டும் தண்ணீர் தர வேண்டும் அதே போல அச்சிக்கட வளர் சீட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு மழை வந்துருச்சு இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த இடப்பாடியார் முதலம் தேவை போது திட்டம் முடிஞ்சிருச்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எழுபது ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாத யாரும் செய்யாத திட்டத்தை எங்களது பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கும் போது அந்த எடப்பாடியார் அவர்கள் அந்த திட்டங்களை கொடுத்தார் எப்படி யாரும் செய்ய முடியாத திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் தந்தாரோ அம்மா தந்ததோ அதே போல அத்திகழம் இந்த திட்டம் இன்னைக்கு இவ்வளவு தண்ணி வந்துருச்சு கடலுக்கு போகுது தயவு செஞ்சு அந்த திட்டத்தை உடனடியாக இந்த குளத்திலெல்லாம் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கேட்டு பேருக்கு ஏதோ பண்ணியிருக்கீங்க முழுமையாக அதை போறான் ஆய்வு செஞ்சு எல்லா குளங்களுக்கும் அது நிரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி